வணக்கம் மக்களே. இன்று ஜனவரி பன்னெண்டு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய காலை பொழுதில் தமிழ்நாட்டில் வந்த முன்னணி பத்திரிகைகளில் இடம்பெற்றுள்ள சில செய்திகளும் அதன் பின்னால் உள்ள செய்தி பின்புலமும் வரலாற்று பின்னணி தான் இந்த காணொலியில் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். முதல் செய்தியாக வந்து கும்பகோணம் மாநகராட்சி கமிஷனருக்கு மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க கோரி தமிழ்நாடு அரசுக்கு ஹைகோர்ட் உத்தரவு அப்படிங்கிற இந்த செய்தி தான் முதல் செய்தி. அதாவது இது வந்து ஒரு கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக ஓடக்கூடிய ஒரு செய்தி. கும்பகோணத்தில் உள்ள நீர்நிலை ஆக்கிரமிப்புகள், அதாவது குளம், அதற்கு வரக்கூடிய குளத்துக்கு வரக்கூடிய வாய்க்கால்கள், இது எல்லாமே ஆக்கிரமிப்பு இருக்குன்னு சொல்லி தமிழ் கும்பகோணம் மட்டுமே கிடையாது, தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டங்களிலுமே இந்த பிரச்சனை இருக்குது. அதில் கும்பகோணத்தில் வந்து நிறைய அங்கே பொற்றாமை குள பொற்றாமரை குளம் அப்படின்னு நிறைய குளங்கள்லாம் இருக்குது. ஒரு ஆன்மீக பூமி, நிறையா கோயில் மாநகரம். அங்கே வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் வந்து கும்பமேளா கூட நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கும்பகோணத்தில் இந்த குளங்களெல்லாம் ஆக்கிரமிப்பு இருந்துச்சு, தனியார் ஆக்கிரமிப்பு வந்து நிறையா இருக்குது, கட்டடங்கள்லாம் கட்டி கான்கிரீட்டாக வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி யானை ராஜேந்திரன் என்ற ஒரு சமூக ஆர்வலர் வந்து வழக்கு தொடுத்தார் உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில். இந்த வழக்கு வந்து பல முறை விசாரணைக்கு விசாரணைக்கு வந்து கடந்த டிசம்பர் இருபத்தி நாலு அதுக்கு முன்னாடியே கூட ஆறு வாரத்துக்குள்ளே வந்து அந்த கும்பகோணத்தில் உள்ள அனைத்து குளங்களிலும் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு ரிப்போர்ட் தரணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருந்தது. இது வந்து அந்த உத்தரவு சரியாக பிறப்பிக்கலன்னு சொல்லி அவர் யானை ராஜ யானை ராஜேந்திரன் என்ற அட்வொகேட் வந்து வழக்கறிஞர் வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் பண்ணையில் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர், ஏன்னா கும்பகோணம் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் அவர் வந்து ஒரு பதில் மனு தாக்கல் செஞ்சிருந்தார். அது ப படித்த உடனே நீதிபதிகள் வந்து கடும் கோபத்தை உண்டாக்கி, இது என்ன ஒரு பதில், இவர் வந்து ஒரு கலெக்டராக இருக்கிறதுக்கே தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி தீக் தீபக் ஜேக்கப் அப்படின்னு சொல்லி அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து க கடுமையாக விமர்சனம் செஞ்சது உயர்நீதிமன்றம். இந்நிலையில் அந்த விமர்சனம் பண்ணிட்டு மூன்று இரண்டு வாரத்துக்குள்ளே இந்த ஆக்கிரமிப்புலாம் அகற்றி ரிப்போர்ட் தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சது. இது தொடர்பாக டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி கும்பகோணம் சப் கலெக்டர் தலைமையில் கும்பகோணம் மாநகராட்சி ஆணையர் எல்லாருமே சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டு உடனடியாக வந்து ஆக்கிரமிப்புலாம் அகற்றன்னு சொல்லி முடிவு பண்ணி இருந்தாங்க. ஆனால் இது வரைக்குமே அகற்றப்படலை அப்படின்னு சொல்லி நேத்திக்கு வந்து இந்த விச வழக்கு வந்து திருப்பி விசாரணைக்கு வரையில் உயர்நீதிமன்றம் கடுமையாக அந்த வழக்கை கையில் எடுத்துகிட்டு இந்த நகராட்சி ஆணையர், மாநகராட்சி, அதாவது கும்பகோணம் மாநகராட்சியுடைய ஆணையர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும், டிசிப்ளின் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பரிந்துரை பண்ணியிருக்காரு. இது வந்து ஐஏஎஸ், அதாவது இதனால் தஞ்சாவூர் கலெக்டரு அவர் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். ஏன் அப்படின்னா அவர் வந்து ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு தகுதியே இல்லாதவர் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் கடுமையாக சாடியிருக்கு. அதே மாதிரி நகராட்சி மாநகராட்சி ஆணையர் மீதும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. அதிகாரிகள் வந்து சரியாக செயல்பட்டாலே கண்டிப்பாக ஒரு மாநிலத்தோட ஒரு மாவட்டத்தோட நிர்வாகம் சிறப்பாக செயல்படும். ஆனால் இந்த விஷயத்தில் வந்து ஏன் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு தெரில. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த அதிகாரிகளும் ஆக்கிரமிப்பாளர்களும் ஆளுங்கட்சி எதிர்கட்சி இந்த அரசியல் பின்னல் ஒன்றவங்களாம் கை கோர்த்துக்கிட்டு நீர்நிலைகள்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இது வந்து எல்லா செய்திகளுமே இன்றைக்கி வந்திருக்கு. இதுதான் முதல் செய்தி. அதுக்கப்புறம் வழக்கம் போல் இடைத்தேர்தல், தேர்தல்னால இந்தியாவில் வந்து திருவிழா மாதிரி நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ டெல்லியில் வந்து நடக்க போகுது. அதோட உத்தரப்பிரதேசத்தில் வந்து இடைத்தேர்தல், அதோட தமிழ்நாட்டில் வந்து ஈரோடு கிழக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர் இறந்ததுனால இப்போ அங்கே வந்து காலி செய்யப்பட்டு ஆறு மாதத்துக்குள்ளே தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிறனால இதோடையே வந்து அதாவது இப்போ இந்த டெல்லி அசம்பிளியோடய சேர்த்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இதை தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் இந்த இடைத்தேர்தலில் வழக்கம் போல் அதிமுகவும் தேமுதிகவும் வந்து புறக்கணிச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா போன ரெண்டு ஈவி கேசன் அவர் இளங்கோவன் அப்போ அந்த இடைத்தேர்தல் நடந்தப்போ வந்து பயங்கரமான ஓட்டுக்கு பணம் கொடுத்து, அதாவது ஆட்டு மந்த மாதிரி வந்து வாக்காளர்களை அடைக்க வச்சு அந்த அளவுக்கு நிறைய ஒரு தேர்தலே கேலி கூத்தாக்குன மாதிரி நடந்துச்சு. அதே மாதிரி இந்த முறை நடக்கும் அப்படின்னு சொல்லியும் தேமுதிகவும் அதிமுக புறக்கணிக்கிறாங்க. மற்ற கட்சிகள் நாம் தமிழர் போட்டிடுறாங்க. திமுக சார்பாக வந்து பிசி சந்திர சந்திரகுமார் அப்படிங்கிறவர் போட்டிடுறாரு. ஏற்கனவே அவர் வந்து தேமுதிகவில் இருந்தவர் தான். எப்படினாலும் ஆளுங்கட்சி தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறனால அதிமுகவும் தேமுதிகவும் புறக்கணிச்சிருக்காங்க. இந்த தேர்தலையாவது ஒழுங்காக, அதாவது முறையாக நேர்மையான முறையில் நடத்தணும். ஆனால் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இது பேசாமல் இந்த மாதிரி இடைத்தேர்தலாம் நடத்துறதுக்கு இதுக்கு வேறு ஏதாவது ஒரு மாற்று இருக்கலாம். இப்போ என்ன, இப்போ சந்திரகுமார் ஜெயிச்சாருன்னா இன்னும் இருக்க போகிறது ஒரு வருஷம் கூட கிடையாது. அப்போ இதனால் வந்து மக்களுடைய பணம் தான் விரயம். அங்கே உள்ள அந்த நிர்வாகம், அது வந்து வருவாய்த்துறை எல்லாமே இதில் வந்து மனக்கடனால இந்த பணிகளும் பாதிக்கப்படும். டிச பிப்ரவரி அஞ்சாந்தேதி இது வாக்குப்பதிவு, எட்டாந்தேதி முடிவு. இதுதான் வந்து இரண்டாவது செய்தியாக பத்திரிகையில் வந்திருக்கு. அப்புறம் பாலியல் வழக்குகள், தமிழ்நாட்டில் பாலியல் வழக்குகள் தினந்தோறும் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அண்ணா நகர் இன்சிடென்ட்டு கூட பார்த்திங்கன்னா அண்ணா நகர் இன்சிடென்ட்டும் சரி, அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் கல்லூரி மாணவி ஒருத்தர் பாலியல் விவகாரம், இது தொடர்பாக சட்டசபையில் வந்து கருத்துக்கு வா இது ஆளுங்கட்சி எதிர்கட்சி வந்து காரசாரமாக விவாதம் பண்ணிக்கிட்டாங்க. அதிமுக வந்து பொள்ளாச்சி சம்பவத்தை எடுத்து சொல்லி அது வந்து அப்போ அதற்கு வந்து முதல்வர் வந்து பதில் கொடுத்து அந்த மாதிரிலாம் போய்க்கிருந்துச்சு. இந்த நிலையில் வந்து நேற்று கூட பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த மத்திய அரசோட பிஎன்எஸ், அதாவது சிஆர்பிசி ஐபிஎஸ், அந்த I P C C R P C I P C Indian penal code, அதில் திருத்தம் கொண்டு வந்து பாலியல் வன்கொடுமை, கூட்டு பாலியல் வன்கொடுமை, அதே மாதிரி இதுக்கெல்லாம் வந்து மரண தண்டனை விதிக்கிற அளவுக்குலாம் வந்து சட்டத்தில் வந்து மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி வ இது பெண்களை பின்தொடர்றது அதுக்கு வந்து அஞ்சு வருஷம், ஆசிட் அட்டாக் பண்ணால் ஆசிட் வீசினா அவங்களுக்கு வந்து மரண தண்டனை, அந்த மாதிரிலாம் நிறையா ப்ரொவிஷன்ஸில் மாற்றங்கள் கொண்டு வந்துருவாங்க. அதோட தொடர்ச்சியாக வந்து பாலியல் வழக்குகளை விசாரணைக்கிறதுக்கு மட்டுமே வந்து ஒரு தனி நீதிமன்றம் உருவாக்குறதுக்கு தமிழ்நாடு அரசு முடிவு பண்ணி தமிழ்நாட்டில் ஏழு மா இதில் ஏழு மாவட்டத்தில் ஏழு நகரங்களில் சிறப்பு பாலியல் நீதிமன்றங்கள், சிறப்பு நீதிமன்றங்கள் இந்த வழக்குகளை வந்து விசாரணை பண்ணுறதுக்கே வந்து உருவாக்கியிருக்காங்க. அது என்ன, வழக்கம்போல் சென்னை, திருச்சி, திருநெல்வேலி இந்த மாதிரி முக்கியமான சில நகரங்களில், டவுனில், மாநகரத்தில் சிறப்பு நீதிமன்றங்கள், அது என்ன பாலியல் வழக்குகளை விசாரிக்கிறதுக்கு மட்டுமே. இதுதான் வந்து ஒரு முக்கியமான செய்தியாக எல்லா பத்திரிகைக்குமே வந்திருக்கு. அப்புறம் வந்து டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு வந்து கடுமையாக வீழ்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது பொருளாதார நிபுணர்களுடைய கருத்து. இதை கூட வந்து காங்கிரஸ் கட்சி தலைவர் பிரியங்கா கூட சொல்லியிருக்காங்க. இது வந்து இப்போ நேற்றுக்கு கடுமையாக குறைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், எண்பத்தி ஆறு புள்ளி ஜீரோ நாலு அந்த லெவலில் இருக்குது. வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு பைசா குறைஞ்சி எண்பத்தி ஆறு புள்ளி ஜீரோ நாலாக குறைஞ்சிருக்கு. டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைஞ்சுன்னா எக்ஸ்போர்ட் வந்து பாதிக்கப்படும், அதனால் அந்நிய செலவணி அதிகமாகும். இதனால் வந்து இந்த ரூபாயின் மதிப்பு குறைகிறத உடனே நிறுத்துறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் பிரியங்கா காந்தி காங்கிரஸ் தலைவர் கோரிக்கை விடுத்திருக்காங்க. இது பொருளாதார நிபுணர்களும் இதை சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எப்பயுமே ஒரு வருஷம் இருந்துச்சுன்னா ப்ரெடிக்ஷன்ஸ் பண்ணுவாங்க பொருளாதாரத்தை அடிப்படையில். இப்போ இந்திய கவர்மெண்ட் கூட பார்த்திங்கன்னா ஆர்பிஐ நினைக்கிறேன் ஆறு புள்ளி இந்திய இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பொருளாதார வளர்ச்சி ஆறு புள்ளி மூணோ ஏதோ சம்திங் வந்து வளர்ச்சி அடைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சமயத்தில் ஐஎம்எஃப் என்ன சொல்கிறாங்க, இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் அதோட நிர்வாகத் தலைவர் நேற்றுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுக்கல, உலகத்தோட பொருளாதாரம் ஒட்டுமொத்தமாக வந்து ஓரளவுக்கு சமநிலையாக இருக்கும், ஆனால் சில நாடுகளில் வந்து பொருளாதாரம் வந்து மிக பின்னடைவும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்தியா பொறுத்த மட்டும் சற்று பலன பலவீனம் அடையும், வீக் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அமெரிக்காவோட பொருளாதாரம்லாம் வந்து ஸ்டேபிளாக இருக்கும், யூரோப் கண்ட்ரியோட பொருளாதாரம்லாம் ஸ்டேபிளாக இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். இந்தியாவோட பொருளாதாரம் வந்து பலவீனம் அடையும், வீக் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு நிகராக அது சொல்கிற மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த டாலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இறங்கிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற செய்தியும் எல்லா பத்திரிகையிலுமே வந்திருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா தங்கம் தென்னரசு மத்திய அமைச்சர் மாநில அமைச்சர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஏற்கனவே வந்து அரசு ஊழியர்களுக்கு வந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம், அதாவது பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் போராடிக்கிருக்காங்க. திமுக கூட தன்னுடைய தேர்தல் இருக்கையில் நாங்கள் ஜெயிச்சா பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வருவோம்னு சொல்லி போராடிக்கிருக்காங்க. இந்த நிலையில் வந்து மத்திய அரசு வந்து ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம், ஒருங்கிணைந்த பென்ஷன் திட் திட்டம், ஓய்வூதிய திட்டம் சொல்லி ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து கான்ட்ரிபியூட்டிவ் ஸ்கீ ஸ்கீம்லேருந்து கொஞ்சம் வித்தியாசமாகி வாங்குகிற பேரில் கடைசி மாத சம்பளத்தில் பாதி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறதா வந்து அந்த ஒரு அறிவிப்பாக தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் எந்த விதமான கைட்லைன்ஸு எதுவுமே இல்லை, அது அப்படியே இருக்குது மத்திய அரசோட. இப்போ இன்றைக்கி வந்து அசம்பிளியில் ஒரு உறுப்பினர் ஒரு கேட்ட கேள்விக்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு என்ன பதில் சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் வந்து மத்திய அரசோட வழிகாட்டுதல் அவங்க என்ன கைட்லைன்ஸு வெளியிட்டதுக்கப்புறம் அதை ஸ்டடி பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ஒரு கமிட்டி ஆராய்ஞ்சு இதை எப்படி அமல்படுத்தலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணுவோம். மத்திய அரசு வந்து இது வரைக்கும் எந்த விதமான கமிட்டியோ அந்த ரூல்ஸு எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறத அந்த யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமுக்கு கொண்டு வரலை. அவங்க மத்திய அரசு அதற்கான அறிவிப்பு வெளியிட்டோன்னே அதை ஆராயிறதுக்கு ஒரு குழு நியமனம் செஞ்சு நாங்கள் வந்து இந்த யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் அல் அமல்படுத்துறது சம்மந்தமாக நாங்கள் பரிசீலனை செய்வோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால் தமிழ்நாடு அரசில் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் எம்ப்ளாயி இருக்காங்க. அதில் பாதிக்கு மேற்பட்டவர், ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலுலேருந்தே வந்து தமிழ்நாடு அரசு எல்லா இந்தியா முழுவதுமே வந்து பழைய ஓய்வு திட்டம் ரத்து செய்யப்பட்டு புதிய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. அதனால் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு இது வந்து ஒரு இனிப்பான செய்தி தான் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஏன் அப்படின்னா மத்திய அரசு சொன்னதுக்கப்புறம் மாநில அரசு எந்த விதமான எதுவுமே சொல்ல அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம்லாம் வந்து கோரிக்கை இதை பற்றி கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் இது தங்கம் தென்னரசு அவருடைய பதில் வந்து அவர்களுக்கு வந்து ஒரு இனி இதாக இருக்கும், இனிப்பான செய்தியாக இருக்கும். அதே மாதிரி உத்தரப்பிரதேச ரயில் நிலையத்தில் வந்து கட்டுமான அம்ரித் பாரத் ஸ்கீம் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமில் இந்தியா முழுவதும் பல்வேறு ஊர்களில் உள்ள ரயில்வே ஸ்டேஷன் வந்து டெவலப்மெண்ட் அடிப்படை கட்டமைப்புகள் மேற்படுத்துறது வந்து அம்ரித் பாரத் ஸ்கீம். அந்தபடி உத்தரப்பிரதேசத்தில் வந்து கன்னோஜ் அப்படின்னு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. கன்னோஜ் வந்து ஒரு மிகப்பெரிய பாரம்பரியமாக வரலாற்றில் முக்கியமான ஒரு ஊர். அந்த ரயில்வே ஸ்டேஷனில் நேற்றுக்கு வந்து கட்டுமான பணிகள் வந்து திடீர்னு அந்த வெயிட்டிங் ஹாலில் வந்து தங்கி கா பேசஞ்சர்ஸ் காத்திருக்கையில் கட்டுமான பணிகள் அந்த சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட இருபதுக்கு மேற்பட்டு வந்து காயமடைஞ்சிருக்காங்க. இதில் பாதி பேர் விட்டு ரயில்வே எம்ப்ளாயி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் வந்து இது. அதுக்கப்புறம் வந்து லாஸ் ஏஞ்சல்ஸில் அந்த நெருப்பு வந்து காட்டு தீ வந்து எரிஞ்சிக்கிட்டே அதை கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு கிளைமேட் சேஞ்ச், வானிலை மாற்றம் அப்படின்னு தான் சொல்லலாம். இன்னும் அதை வந்து போராடிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.